Lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் சாத்தான்குளம் படுகொலை நடந்தது. கதற கதற பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. அதற்கு அன்றைய துணை முதல்வராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சென்று நேரிலே சென்று கதறி துடிப்பது போல, மக்களுக்கு ஆதரவாக நின்றது போல இன்றைக்கு நிற்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறது. ஆனாலும் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரிடத்திலே தொலை தொலைபேசியிலே சாரி என்ற வார்த்தையையும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கோவிலிலே செக்யூரிட்டியாக வேலை பார்த்த அந்த AjithKumar என்பவர் அந்த பெண்மணியிடம், ஒரு வயதான பெண்மணியும் அம்மாவும் இன்னொரு பெண்மணியும் போறாங்க. தள்ளுவண்டியில வச்சு கொண்டு போறதுக்கு ஐநூறுரூவா கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ஐநூறுரூவா கேட்பது தவறு என்று சொன்னால் இந்த அறநிலைத்துறை இருக்கும் இல்லையா, அந்த அறநிலைத்துறை கோவில் நிர்வாகத்துக்கிட்ட ஐநூறுரூவா இந்த நபர் அஜித் நபர் அஜித் என்பவர் கேட்கிறார், AjithKumar, இது தவறு, அது இலவசம் தானே என்று அங்கே தான் முறையிட்டு இருக்க வேண்டும். அதை தாண்டி நீங்கள் காவல் நிலையத்திலே சென்றிருக்க சென்றிருக்குமே ஆனால் ஐநூறு ரூபாய் இவர் கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் வைக்கணும். ஒன்பதரை பவுன் நகை காருக்குள்ள வச்சிருந்தோம் காணோம் அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. நகையை காருக்குள்ள வச்சுட்டு தான் எங்கேயுமே நீங்க சுத்துவீங்களா? அப்ப அந்த பெண்மணி யார்? எந்த ஐஏஎஸ்க்கு நெருக்கமானவர், உறவினர்? அப்ப அது பல்வேறு விஷயங்கள் உள்ள போனோம்னா ரொம்ப ஒரு பல்வேறு அசிங்கமா பேசுறாங்க. சரி ரைட், அதுக்குள்ள நம்ம ரொம்ப போகல, அந்தரங்க விஷயம் நமக்கு தேவையில்லை. ஆனாலும் கூட ஒரு பணக்காரர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு நபரை அடித்து உதையுங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று சொன்னால் தனிப்படை எதை வேண்டுமானாலும் செய்யுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க இருக்கு. இங்க அதிமுக திமுகன்றது கிடையாதுங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, திமுக கடுமையா குற்றம் சாட்டணும், அப்படி கிடையாது. திமுக அதிமுக இர இந்த இரண்டு ஆட்சிகள் இருந்த காலகட்டத்தில் இப்படித்தான் காவல்துறையில தனிப்படைகள் மற்றும் சில அதிகாரிகள் இப்படி மூர்க்கத்தனமாக நடக்கிறார்கள். அதற்கு காரணம் உள் விஷயங்கள்ல போனோம்னா ரொம்ப நாரம். அப்ப சாத்தான் படுகொலையை கண்டித்த திருமாவளவன், சாத்தான் படுகொலையை கண்டித்த நக்கீரன் கோபால், சாத்தான் படுகொலையை கண்டித்த பிற அரசியல்வாதிகள் இந்த திருப்புவனம் AjithKumar படுகொலையை, இது படுகொலை தான், கொலைன்னு நீதிமன்றமே சொல்லிருச்சு. ஏங்க ஒரு ஒரு நபர் மேல ஒன்பதரை பவுனா நூறு பவுனா, இப்போ ஒன்றும் இல்லை, திருச்சியில லலிதா ஜுவல்லரில் நகையை வந்து உள்ள அந்த அந்த பங்களா அந்த அந்த கட்டடத்துல தொலை போட்டு பெரிய ஆள் தொலை கல் தொலை போட்டு உள்ள போய் திருடிட்டு வந்தாங்க. அப்ப அந்த ஓனர், அந்த முதலாளி என்ன தெரியுமா, அந்த ஓனர் அந்த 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 திருடன்ட்ட போய் கேட்டாராம். அப்போ உடனே யாராவது அமுச்சு விட்டாங்களா? இல்லைங்க, நான் தான் திருடினேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். என்னை யாரும் அமுச்சு விடல, நான் தான் திருடினேன் அப்படின்னு அந்த அவர் சொன்னாராம். சரி, அவருக்கு உரிய தண்டனை மட்டும் கொடுங்க, எதுவும் கை வச்சு அடிச்சிடாதீங்க, எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க, பாவம் என்று அந்த லலிதா ஜுவல்லரி ஓனர் சொல்றார். அவருக்கு இருக்கிற இறக்க குணம் கூட இங்க யாருக்குமே இல்லை. ஒன்பதரை பவுன் நகை திருடு போச்சுன்னு அப்படியே இருக்கட்டுமே, அது கிடையாதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த நபரை கம்பிகளால் அடித்து, ராடால் அடிச்சு, மிளகாத்தூளை வந்து கரைச்சி வாயில ஊத்தி, அப்படியான சம்பவங்கள் எல்லாம் காவல் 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 நிலையத்துல செய்யணுங்கிற விதிமுறை ஏதாவது இருக்குதா? அப்படி ஏதாவது இருக்குதுன்னா சொல்லிருங்க.
ஆட்சி திமுக அதிமுகங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த அரசு நிர்வாகம், அந்த காவல்துறை நிர்வாகம் என்பது எப்போதுமே அப்படித்தான் இருக்கு. எல்லா காவல்துறையும் தவறு செய்கிறவர்கள் இல்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. உதாரணத்துக்கு மண்ணச்சநல்லூர் ஒரு காவல் நிலையத்துல ஒருத்தவங்களுக்கு மூணு பவுன் நகை திருடு போயிடுச்சு. ஆனா அதுக்கு கொடுத்த நகை என்ன தெரியுமா? பித்தளையை கொடுக்குறாங்க உருண்டையா உருட்டி. அப்ப காவல் நிலையம் அந்த அந்த திருடனையும் உண்மையான திருடனை கொண்டாந்து அங்க நிப்பாட்டுறது இல்லை. அந்த திருடன் ஒருத்தனை கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அந்த திருடன் வந்து அந்த அம்மாட்ட ஒரு பெண்மணிகிட்ட சொல்றான், அம்மா நான் திருடலம்மா, முன்னாடி திருடன் தான், இப்ப திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன், இந்த கேஸுக்கு நீ ஒப்புக்கொள் என்று சொல்லி என்னை காவல் நிலைய கா காவல்துறை அதிகாரிகள் கொண்டாந்து நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எப்படி இருக்கு? நம்ம ஆறு மாத காலமா சமயபுரத்துல இருக்கக்கூடிய இரண்டு மதுக்கடைகள்ல காலையில இருந்து இருபத்தி நாலு மணி நேரமா கள்ளத்தனமா சரக்கு ஓடுது. காலையில நாலு மணில இருந்து சரக்கு ஓடுது, பன்னெண்டு மணில இருந்து தான் ஒயின் ஷாப் திறக்கிறாங்க. காலையில நாலு மணில இருந்து எதுக்கு சரக்கு ஓட்டுறீங்க? இந்த தனியார்கள் செய்யக்கூடிய அடாவடிகளை கண்டித்து நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறோம். நான் ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அப்படிங்கிற முறையில சமயபுரம் காவல் நிலையத்துல இன்னைக்கு நான் புகார் கொடுத்துருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் கூட தமிழ்நாடு முழுவதுமாக இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சம்பவங்கள் நடக்கிறது. இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு மாவட்ட ஆட்சியரையோ மாவட்ட வருவாய் அலுவலரையோ பத்தி ஏதாவது ஒரு செய்தி போடுறோம்னு வைங்களேன், அவங்க தனிப்பட்ட முறையில கமிஷனருக்கு எஸ்பி டிஎஸ்பி இவங்களுக்கு சொல்லி அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க அப்படிங்கிறது. எந்த ஒரு எஃப்ஐஆரும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. ஆனா கூப்பிட்டு விசாரிங்கன்றது. அவங்க வந்து திரு திருப்புன்னு பத்திரிகையாளராக இருக்கட்டும், சமூக ஆர்வலராக இருக்கட்டும், திரு திருப்புன்னு வந்து வீட்டுல இருந்து கூட்டிட்டு போறது. அப்ப இன்னும் ஐஏஎஸ் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்தா யார் யார் இருந்தாலும் என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஒரு விதிமுறை இருக்குதா? இதனை எல்லாம் கண்டிக்க வேண்டும் என்பதை தாண்டி இனி இது போல நடக்கக்கூடாது, இனி இது போல நடக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு கொலை நடக்கும்போதும் அப்படிதான் சொல்றோம். சாத்தான் படுகொலை, சாத்தான்குளம் படுகொலை நடக்கும்போது என்ன சொன்னோம்? இனி இது போல சம்பவங்கள் நடக்கக்கூடாது. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது என்ன சொன்னோம்? இனி இது போல சம்பவங்கள் நடக்கக்கூடாது. பொள்ளாச்சி பாலியல் சம்பவங்கள் நடக்கும்போது என்ன சொன்னோம்? இனி இது போல நடக்கக்கூடாது. கள்ளக்குறிச்சியில் அந்த பெண் பெண் வந்து பாலியல் ரீதியாக துன்பப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அந்த பெண்மணி, இனி இப்படி அது போல நடக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது இனிமே அப்படி நடக்கக்கூடாதுப்பா, இனிமே இப்படி நடக்கக்கூடாதுப்பா, இதுதான் மனிதன் கடந்து போகிற பாதை. இப்படி தொடர்ந்து செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இனிமே இது மாதிரி நடக்காம பார்த்துக்கணும், இனிமே இது மாதிரி நடக்காம, இது மாதிரி ஆயிரம் கொலைகளை நம்ம பார்த்துட்டோம். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு என்ன பண்ணணும்? சட்டத்துல சட்டத்துல இருக்கக்கூடிய நீதி அரசர்கள் என்ன பண்ணணும்? காவல்துறை அதிகாரிகள் ஒரு ஒருத்தரை கைது பண்ணி கொண்டு போனா இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவருடைய உடம்புள்ள ஒரு கீரை நகை கீறல் கூட விழக்கூடாது, எந்த காயமும் இருக்கக்கூடாது. அவரை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீதிமன்றத்துல ஒப்படைக்கணும். இன்னும் சொல்ல போனா நீதி அரசர்கள் ஒரு சட்டங்களை, புதிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும். ஒரு ஒருத்தரை கைது பண்ணா அடுத்த நாலு மணி நேரத்துல நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை கொண்டு போகணும். இல்லைன்னா எங்கேயாவது போட்டு அடிச்சு ஏதாவது என்கவுண்டர் பண்ணி ஏதாவது கொன்று இது மாதிரி அடிச்சு எல்லா வேலையுமே பண்றாங்க. ஏங்க கேரளாவில் போய் பாருங்க, காவல்துறை எவ்வளோ நியாயமா செயல்படுறாங்க. அவங்கள பார்த்து நம்ம திருந்த வேண்டாமா? நம்மள இருந்து பிரிஞ்ச வந்தாங்கன்னா நம்ம சகோதரன் தானாங்க. அப்ப அந்த கேரளாவில் காவல்துறை கண்ணியமாக நடந்து கொள்கிற பொழுது தமிழ்நாட்டில் காவல்துறை கண்ணியமாக நடந்துக்கணுமா வேண்டாமா? அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்குதுன்னு சொல்றோம். பல இடங்கள்ல அப்படி நடக்குது. எந்த காவல் நிலையத்திலேயாவது பொய் புகார்கள் இல்லாமல் இருக்குதா அப்படின்னா பாருங்க. ஒரு பத்திரிகையாளர் மேல ஒரு கேஸ் போடுறாங்க, அந்த பத்திரிகையாளர் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரியை பார்த்துருக்கவே மாட்டாங்க. கட்டையாலே அடிச்சான்னு சொல்லி பொய் கேஸ் போடுறது. நீதி நீதிமன்றத்திலையும் வாய்தா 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 வாய்தான்னு போட்டு இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டங்களை மாத்தணும். ஒரு நபரை கைது பண்றதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு போகணும். இவர் மேல எஃப்ஐஆர் முதல்ல போட்டாங்களா, இருபத்தி எட்டாம் தேதி எஃப்ஐஆர் விழுந்துருக்குன்னா இருபத்தி ஏழாம் தேதி கூட்டு கொண்டு போய் வச்சு அடிக்கிறீங்க. அங்க உள்ள ஒரு அரசு அதிகாரி மறைமுகமா அதை ஒரு வீடியோ எடுத்ததுனால இன்னைக்கு வந்து உண்மையான குற்ற சம்பவங்கள் எல்லாம் கண்டுபிடிக்க முடிந்தது. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? இந்த அந்த வீடியோ மட்டும் இல்லைன்னா பாத்ரூமுக்குள்ள இருந்து எடுத்திருக்காரு அந்த அரசாங்க அதிகாரி. உண்மையாவே அவரை நம்ம பாராட்டலாம். இந்த அறநிலைத்துறையில கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு நடக்குதுங்க. இந்த அம்மா போனாங்களாம், அவங்க அம்மாவை கூட்டிட்டு போறதுக்கு ஐநூறு ரூபா கேட்டாராம். உடனே உன்னை பழி வாங்குறேன் பாருன்னு ஐஏஎஸ் அதிகாரிக்கு தொடர்பு கொண்டு அங்கே இருந்து சொல்லி என்னகிட்டே ஐநூறு ரூபா காசு ஐநூறு ரூபா காசை கொடுத்துட்டு போக வேண்டியதுதானங்க. இல்லைன்னா ஐநூறு ரூபா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கோயில் நிர்வாகத்திட்ட முறையிடணும்ல. எவ்வளோ பெரிய உங்க உங்க உங்களுடைய சின்ன வீம்புனால அந்த பெண்மணி யார் முகமூடி போட்டுக்கிட்டு தான் நீங்க பேசுறீங்க. ஏன் உங்க முகத்தை காட்டிட்டு பேசுங்களேன்? நீங்க யாரு? உங்களுடைய வண்டவாளம் பூரா இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள தெரிஞ்சு போயிடும். அந்த பெண்மணி யாரு, அந்த பெண்மணி என்ன தொழில் பண்றாங்க, யார் யாரு கூடலாம் லிங்க்ல இருக்காங்க, பல விஷயங்கள் வெளியில வரப்போகுது. ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, காவல்துறையா இருக்கட்டும், நீதியரசர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், நீங்கள் என்ன தவறு செய்தாலும் இறைவனுடைய அருளால் எல்லா தவறுகளும் ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும். காசு பணங்கிறது எல்லாத்துக்குமே, பதவிங்கிறது எல்லாத்துக்குமே ஆசைதாங்க. ஒரு உயிரை கொல்ற லெவலுக்கு போகக்கூடாது. நீங்க என்ன வேணாலும் சம்பாதிங்க. இப்ப திருச்சியில இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட ஆட்சியர்ல இருந்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர்ல இருந்து பல மாவட்ட ஆட்சியரை நம்ம பார்க்குறோம். எல்லாருமே சம்பாதிக்கிறீங்க தான். சம்பளத்தை மீறி எல்லாருமே சம்பாதிக்கிறீங்க. உங்கள் மீது ஒரு செய்தி போட்டா உடனே எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி இவன் தொடர்ந்து செய்தி போடுறான், டிஆர்ஓ உடனே பண்ற கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி இவர் தனிப்பட்ட முறையில் ஒரு விசாரணை பண்ணுங்கன்றது. எந்த ஒரு எஃப்ஐஆர், எந்த விதமான முதல் தகவல் வரைக்கும் எதுவுமே இல்லாம ஒரு பத்திரிகையாளரையோ ஒரு சமூக ஆர்வலரையோ ஒரு விவசாயியோ நீங்க விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இந்த அரசாங்க அதிகாரி எல்லாம் காவல்துறை கூட ஒரு லிங்க் வச்சுக்கிட்டு ஊழல் முறைகேடுகள் செய்யறதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு பல்வேறான வேலைகளை செய்றீங்க. அப்ப இதனெல்லாம் தடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது நம் எம் போன்ற பத்திரிகையாளர்கள், விவசாய சங்கத்தை சார்ந்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலையும் பேசும்போது அந்த விவசாயிகள் சங்கத்தையும் சமூக ஆர்வலர்களையும் அடக்குகிற ஒடுக்குகிற வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது. திமுக இல்லை, அதிமுகவும் அந்த வேலையை தான் செய்யுது. அதிமுகவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் மூலமாக பல பத்திரிகையாளர்கள் பழிவாங்கப்பட்டார்கள். தனி அறையில வச்சு அடித்து நொறுக்கப்பட்டார்கள். இதே கோயம்புத்தூர், நாமக்கல், பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் பல்வேறு சம்பவம் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்த திருப்புவனம் படுகொலை என்பது கண்டிக்கக்கூடிய ஒன்று. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் நவதுவாரங்களையும் பொத்து கொண்டு இருக்கிறார்களே. இங்கு இங்கு அடிபட்டு ஒரு ஒருவர் அடித்து கொலை செய்யப்படுகிறார்னு சொன்னா அவரை சாதியா பார்க்க கூடாது, தமிழரா பாருங்க, முதல்ல மனுஷனா பாருங்க. அவர் தமிழரே இல்லைனாலும் கூட நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடித்து படுகொலை செய்யப்பட்டு தூக்குல தொங்க விடப்பட்டு அப்படியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அது வெளி மாநிலத்தவராக இருந்தாலும் அதுக்கு நம்ம குரல் கொடுக்கிறோம். சாத்தான்குளம் படுகொலைக்கு முதல்வர் துணை முதல்வராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சென்று நீங்கள் பார்த்தீர்கள் அல்லவா? கதறினி மக்களுக்காக துணை நிற்பது போல இருந்தீங்கல்ல. அந்த சாத்தான்குளம் படுகொலைக்கு இதுவரை முழுமையான நீதி கிடைத்ததா? கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இதுவரை நீதி கிடைத்ததா? பொள்ளாச்சியில் இத்தனை சம்பவங்களுக்கு ஓரளவு நீதி கிடைத்தது. கள்ளக்குறிச்சி அந்த அந்த பள்ளி மாணவி கொலை செய்யப்பட்டதற்கு இதுவரையும் முறையான தண்டனை கிடைத்ததா, நீதி கிடைத்ததா? அப்ப ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போது இனி இது போல நடக்கக்கூடாது, இனி இது மாதிரி நடக்கக்கூடாதுப்பா, இனி இது மாதிரி நடக்கக்கூடாதுப்பா. ஒவ்வொருத்தருடைய அந்த பிள்ளையை பறி கொடுத்தவருடைய தந்தையும் என்ன சொல்றாங்க, என் பிள்ளைக்கு நடத்தக்கூடிய சம்பவங்கள் இனி யாருக்கும் நடக்கக்கூடாது. இதே போல இப்ப திருப்புவனம் நடந்துச்சு, அடுத்து மதுரையில் ஒன்று நடக்குது, இன்னொரு இடத்துல ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வைங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, இது போல இதுவுமே நடக்கக்கூடாது. அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் கடந்து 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 போயிடணும். ஆனா இந்த காவல்துறை அதிகாரிகள் இப்படித்தான் நாங்கள் வந்து தடி கொண்டு அடிப்போம், கம்பி கொண்டு அடிப்போம், ராடு கொண்டு அடிப்போம். இன்னும் சொல்ல போனா பேரறிவாளன் வழக்குல என்ன நடந்துச்சு தெரியுமா? பிறப்புறுப்புல மின்சாரத்தை செலுத்தி பொய்யான தகவல் அறிக்கையை வாங்கி அதன் மூலமாக தண்டனை கொடுக்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையை சீரழிந்தது. அப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து எல்லா விஷயத்திலும் நடக்கிறது. இனி வரும் காலகட்டங்களிலாவது காவல்துறை அதிகாரிகள், நீங்கள் மக்களுடைய வரி பணத்திலே சம்பளமாக்கி கொண்டு வேலை பார்க்கிறீர்கள், அதை நினைவில வைத்துக் கொண்டு ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளும் எங்களுக்கு காவலாக, மக்களுக்கு காவலாளியாக, மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய, மக்களுக்கு பெரும் சேவை செய்யக்கூடிய ஒரு புனிதராக எல்லோருமே பார்க்கிறோம். ஆனால் தனிப்படை, ஆயுதப்படை இப்படி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சில பேர் மூர்க்கத்தனமாக இருப்பதற்கான காரணம் பல ஐஏஎஸ் அதிகாரிகள், நல்லா தெரிஞ்சுங்க, பல ஐஏஎஸ் அதிகாரிகள், இன்னும் சொல்ல போனா வேளாண்மை துறையில எல் சுரேஷ் என்பவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அவரை பத்தி நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டேன். என்னை ஏதாவது பண்ணலாமா, பொய் கேஸ் போடலாமா, என்ன வேணாலும் பண்ணலாமான்னு அவர் திட்டமிட்டு இருந்திருக்காரு. ஆனால் இந்த நம்ம அதுல சில உண்மைத்தன்மைகள் இருந்ததுனால அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க, காவல்துறை அதிகாரிகள் பிற அரசாங்க அதிகாரிகளுக்கு துணை போகாதீர்கள். காசு பணங்கிறத தாண்டி அவரை நீங்க இல்லை ஏதோ ஒரு லைட்டா ரெண்டு தட்டு தட்டிட்டு விட்டு இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ராளா ராடால அடிச்சிருக்கீங்க, மிளகாத்தூளை ஊத்தி கரைச்சிருக்கீங்கன்னா அது வந்து கூலிப்படை கூட அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரவுடிகள் கூலிப்படைகள் கூட அந்த வேலைகளை மிளகாத்தூளை ஊத்தி வாயில கரைச்சு அந்த ஊத்தக்கூடிய வேலைகளை ரவுடிகள் கூட அந்த வேலைகளை செய்ய மாட்டார்கள். இந்த கொடூரமான செயலை செய்தவர்களுக்கு பணி நீக்கம் ஒன்றே தண்டனையான கிடையாது, அவர்களுக்கும் சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். சாகும் வரை சிறை தண்டனை கொடுக்கணும். நீங்க வாயில மிளகாத்தூள ஒரு ஒரு மிளகாயை நம்மளால பச்சை மிளகாயை திங்க முடியுதா?
ஒட்டுமொத்தமா வாயில கரைச்சி ஊத்துறீங்கன்னா எவ்வளவு பெரிய கொடுமையான சம்பவம். காவல்துறை அதிகாரிகள் புனிதமானவராக நாங்கள் பார்க்கிறோம், நீதித்துறையை புனிதமாக பார்க்கிறோம், அனைத்து துறையும் புனிதமாக பார்க்கிறோம். ஆனால் இப்படியான சம்பவங்கள் நடப்பதெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது காவல்துறை மீதே மிகப்பெரிய ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது மக்கள் மத்தியில். நீங்க ஒவ்வொரு விஷயமா கடந்து கடந்து போகணும், இனிமே இப்படி நடக்கக்கூடாதுப்பா, இனிமே இப்படி நடக்கக்கூடாதுப்பா. இப்படியே இருந்தா நீங்க கேரளாவில் பாருங்க, சின்ன மாநிலமா இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் மிக நேர்மையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். பாண்டிச்சேரிலையும் அப்படித்தான் ஓரளவு நேர்மையாக செயல்படுறாங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இந்த ஆட்சி வரும், இந்த அடுத்த ஆட்சி வரும், மாறி மாறி வரலாம் போகலாம், இதே ஆட்சி தொடருமா தொடரல தொடரக்கூடாது என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆட்சி வருகிற பொழுதும் இந்த காவல்துறை அதிகாரிகள் பல இடங்கள்ல இப்படிதான் இருக்காங்க. மண்ணச்சநல்லூர் காவல் நிலையத்தில் ஒரு அதிகாரி என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் யார் தெரியுமா, எனக்கு எல்லாத்தையும் தெரியும் அப்படிங்கிறாரு. அப்ப காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் உங்களை பார்த்து நாங்க வந்து பயப்படக்கூடாதுங்க. மரியாதை கலந்த நிலையிலே காக்கி சட்டையை பார்த்தா அப்படி நாங்க ஒரு உங்க மேல மிகப்பெரிய ஒரு மரியாதை வைக்கணும், அந்த லெவலுக்கு நடந்துக்கணும். ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுன்னு இல்லை, நூத்துக்கு அறுபது சதவீதம் பேர் இப்படித்தான் பல இடங்கள்ல பொய் வழக்கு போட்டு கொண்டு இருக்கிறார்கள். பல சம்பவங்கள் நடக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை கட்டுக்குள் கொண்டு வாருங்கள். அவங்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க. எதுக்கு பன்னெண்டு மணி நேரம், பதினாறு மணி நேரம், இருபது மணி நேரம் எதுக்கு வேலை கொடுக்குறீங்க? எட்டு மணி நேரம் மட்டும் வேலை கொடுங்க. அவங்களுக்குன்னு சங்கத்தை கொடுங்க. எல்லாமே அவங்க வச்சுக்கிட்ட. பிற மாநிலத்தில் காவல்துறைக்கு சங்கம் இருக்குல்ல, அதே போல தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஒரு காவல்துறைக்கும் சமயபுரம் இன்ஸ்பெக்டர் இருக்காருன்னா அவருக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை, அதுக்கு மேல அவர் வேலை பார்க்கக்கூடாது. அப்படியே காவல்துறை அதிகாரிகளை அதிகப்படுத்துங்க. அவருக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை கொடுக்குறது, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ரைட்டர் எல்லாத்துக்குமே பன்னெண்டு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை கொடுக்குறது. அப்போ அவங்க வீட்டுக்கு போகணும், அவங்க குடும்பம் குட்டிகளை பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம வீட்டில் இருக்கணும்னா அங்கே எப்படி இருக்காங்களோ, இப்போ என்னவோ என்னாச்சோ, மன உளைச்சல்ல இருப்பாங்கல்ல. அதுலேயும் நிலைப்பாடுகள் இருக்கிறது. காவல்துறைக்கு எட்டு மணி நேரம் வேலையை கொடுக்கக்கூடிய வேலைகளை இந்த தமிழ்நாடு அரசு செய்யணும். பிற மாநிலங்களில் எட்டு மணி நேரம் தான் அவர்களுக்கு வேலை. காலைல ஒன்பது மணிக்கு போறாங்க, சாயங்காலம் ஆறு மணிக்கு வராங்க, அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஆள் வந்துருவாங்க. ஆனால் இவங்க காலையில ஆறு மணிக்கே போகணும், பன்னெண்டு மணி வரையிலும் வேலை பார்க்கணும். அப்போ எல்லா சம்பவங்களும் குற்ற சம்பவங்களும் நடக்கத்தானே செய்யும். வீட்டுக்கு போகணும், போக விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அந்த நேரத்தில் ஏதாவது சின்ன தவறு செஞ்ச ஒரு த தவறு செஞ்ச ஒருத்தன் கோவத்தில் தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் மாணவர்களை ஆசிரியர்கள் வீட்டில் இருக்கிற கோவத்தில் மாணவர்களை அடிச்சாங்கல்ல முன்னோடி ஒரு காலகட்டத்தில். சவுக்கு குச்சி, ஆர்எஸ்பதி குச்சி, நல்லா குச்சி ஒடிச்சு கொண்டு போய் கொடுப்பான். வீட்டில் உள்ள கோவத்தை பூரா கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் கொட்டுறது வாத்தியார்கள். அதுபோல காவல்துறை அதிகாரிகளுக்கு எட்டு மணி நேரம் வேலை கொடுக்கக்கூடிய வேலைகளை அவர்களுக்கு சங்கமும் இருக்கணும். இப்போ வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு சங்கம் இருக்குல்ல, அதுபோல காவல்துறை அதிகாரிகளுக்கு சங்கம் இருக்கணும். எட்டு மணி நேரம் தான் வேலை, எட்டு மணி நேரம் தான் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளை எல்லாம் தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும். ஆட்சி எந்த ஆட்சியாக வந்தாலும் சரி, ஒரு நிரந்தர சட்டத்தை கொண்டு வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை அப்படிங்கிறத கொண்டு வரணும். இந்த AjithKumar என்பவரை அடித்து வாயில மிளகாத்தூளை ஊத்தி கரைச்சி ஊத்தி கொலை செய்த இந்த அதிகாரிகளுக்கு சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். பணி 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 நீக்கம் ஒன்றே நிரந்தர தீர்வு அல்ல. அந்த எஸ்பில இருந்து டிஎஸ்பில இருந்து எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும். பொய் வழக்கு போடுவதற்கு முயற்சித்த அந்த பெண்மணி மீது முக்கியமா வழக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு வந்து பாப்ஜிகான் அப்படிங்கிறவர் வந்து விரைவில் நமக்கு பேட்டி கொடுக்க போறார். பல்வேறு சம்பவங்களை அச்சமின்றி சமரசமின்றி செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இது போல சம்பவங்கள் இனிமே நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு பேசுறதுக்கு நமக்கே அசிங்கமா இருக்கு. ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போதே இனிமே இப்படி நடக்கக்கூடாதுப்பா, இனிமே இப்படி நடக்கக்கூடாதுன்னா இன்னும் எத்தனை கொலைகளைத்தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு சுதந்திரத்தை கொடுத்து அவர்களுக்கும் எட்டு மணி நேரம் வேலை, அவர்களுக்கும் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கும் அவங்களுக்கும் வாய்ப்பை கொடுத்தா அவர்களும் மன உளைச்சலின்றி சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, வணக்கம்.